பிரான்சில் கடை திருட்டு சம்பவங்கள் கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும் பொழுது கணிசமாக அதிகரித்துள்ளமையினால் உரிமையாளர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு 29,768 கடை திருட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அது 2024ஆம் ஆண்டு 37,143ஆக உயர்ந்துள்ளதாக உள்துறை அமைச்சின் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த வளர்ச்சி சில்லறை விற்பனையாளர்களிடையே பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்க தூண்டியுள்ளது. பல சில்லறை விற்பனையாளர்கள் தற்போது திருடர்களின் புகைப்படங்களை சமூக ஊடகங்கள் மற்றும் கடைகளில் காண்பிக்க தொடங்கியுள்ளனர். நோந்த் பகுதியில் உள்ள அந்திய மார்ஷோ சூப்பர் மார்க்கெட் தனது கண்காணிப்பு கேமராவில் படம் பிடிக்கப்பட்ட நபர்களின் புகைப்படங்களை சுவரொட்டியாக வெளியிட்டது. இவ்வாறு அனுமதியின்றி முகங்களை பகிர்வது பிரான்ஸ் குற்றவியல் சட்டம் பிரிவு 226(1க்கு பிறகும் தனி உரிமை மீறலாகும். இது ஒரு வருட சிறை மற்றும் 45,000 யூரோ அபராதம் விதிக்கப்படும். மேலும் குற்றமற்றவர் என்ற அடிப்படையான சட்ட நெறிக்கு இது முரண்பட்டதாகும். அறிக்கை செய்யப்பட்ட நபர்கள் விசாரணை முடியும் வரை நிரபராதிகள் என கருதப்பட வேண்டும் என்று ஒரு தரப்பினர் குறிப்பிடுகின்றனர். எனினும் முறைப்பாடுகள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படாத நிலையில் இத்தகைய முயற்சிகள் நியாயமாகும். எனினும் முறைப்பாடுகள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படாத நிலையில் இத்தகைய முயற்சிகள் நியாயமாகும் என கடை உரிமையாளர்கள் வாதிடுகின்றனர். சுவர்களில் படங்களை வைப்பது திருடர்களை திரும்பி வந்து பொருட்களை திருப்பித் தர வைக்கும் எனவும் இது தடுப்பு நடவடிக்கையாக செயல்படுகிறது எனவும் அவர்கள் நம்புகின்றனர். அவர்கள் இதுகுறித்து சட்ட அனுமதிக்கான சட்டப்பூர்வ வடிவத்தை அரசிடம் கோருகின்றனர்.